வணக்கம். நாம இந்த வகுப்புல இலக்கணம் பார்க்க போறோம். கடந்த வகுப்புல என்ன பார்த்தோம்? மூவிடம் பார்த்தோம். மூவிடம் என்னது? தன்னை குறிப்பது, முன்னால் இருப்பவரை குறிப்பது. தன்னையும் இல்லை, முன்னால் இருப்பவரையும் இல்லை, மற்றதையோ மற்றவர்களையோ குறிக்கிறது என்னது? சரி, அடுத்ததா மூன்று காலம் பார்த்தோம். என்னென்ன காலம்? இறந்த காலம்ன்றது என்னது? நடந்து முடிந்தது. சரி, நிகழ்காலம்ன்றது என்னது? நடந்து கொண்டிருப்பது. எதிர்காலம்ன்றது நடக்கும், நடக்க போவதை சொல்ல, நடக்கும் அப்படின்றத சொல்றது எதிர்காலம் இல்லையா? நடக்க போவதை சொல்வதுதான் எதிர்காலம். ஆனால் அது மட்டும் இல்லாம நம்ம பால் ஐந்து வகையை பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? ஆணை குறிப்பது, பெண்ணை குறிப்பது, ஆண் பெண் இருவரையும் மக்களையும் குறிப்பது ஒன்றன்பால் என்பது, அதாவது அஃறிணையில ஏதேனும் ஒன்றை குறிப்பது ஒன்றன்பால். அதுவே பலதை குறிப்பது. சரியா? திணை இரண்டு வகைப்படும்: உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்னது? பகுத்தறிந்து இது நன்மை தீமை என்பதை ஆய்ந்தறிவு சிந்தனை உடையது உயர்திணை. அது இல்லாதது அஃறிணை. விலங்குகள், பறவைகள், மரங்கள், இது மாதிரி இதெல்லாம் வந்து அஃறிணை இல்லையா? மனிதர்கள் இதெல்லாம் வந்து, சிறுவர்கள் இதெல்லாம் வந்து உயர்திணை. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு செயல்பாடு செய்ய போறோம் நம்ம. என்னன்னா, நான் யாரை கூப்பிட்றேனோ அவங்க வந்து நான் சொல்ற வேலையை செய்யணும். அவங்க என்ன செய்றாங்க, யார் செய்தாங்க, அது என்ன பால், என்ன காலம் அப்படின்றத நீங்க சொல்லணும். செய்யலாமா? சரி, வாங்க.
சிறுவன் பந்து விளையாடிக் கொண்டிருக்கிறான்.
அருமை.
விளையாடிக் கொண்டிருக்கிறான் என்பது நிகழ்காலம்.
சூப்பர்.
சிறுவன் என்பது ஆண்பால்.
அருமை, அருமை, அருமை.
ஹரிணி நொண்டி ஆடினாள்.
அருமை.
ஹரிணி என்பது பெண்பால்.
சூப்பர்.
நொண்டி ஆடினாள் என்பது இறந்த காலம்.
Very good.
நான் நாளைக்கு கோயிலுக்கு செல்வேன். நான் என்பது தன்மை. நான் கோயிலுக்கு செல்வேன் என்பது எதிர்காலம்.
அருமை.
செஸ் போட்டி நடந்தது. மீனா முதல் பரிசு. பூர்ணிமா படிக்கிறாள்.
அருமை.
பூர்ணிமா என்பது பெண்பால்.
சூப்பர்.
படிக்கிறாள் என்பது நிகழ்காலம்.
அருமை.
மோகித் தண்ணீர் குடித்தான்.
மோகித் என்பது ஆண்பால்.
குடித்தான் இறந்த காலம்.
அருமை.
தனுஷ்டி தோசை சாப்பிடுகிறாள்.
அருமை.
தனுஷ்டி என்பது பெண்பால்.
சாப்பிடுகிறாள் நிகழ்காலம்.
சூப்பர்.
விளையாடுகிறார்கள். சிறுவர்கள் பந்து விளையாடுகிறார்கள்.
அருமை.
விளையாடுகிறார்கள் என்பது நிகழ்காலம்.
அருமை.
சிறுவர்கள் என்பது பலர்பால்.
சூப்பர்.
நாம் என்பது தன்மை.
அருமை.
திருவிழாக்கு போகலாமா என்பது எதிர்காலம்.
சூப்பர். இப்ப புரிஞ்சுதாம்மா? தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூன்று காலம், ஆண்பால், பெண்பால் இதெல்லாம் தெரிஞ்சுதா? சரி, இதை பத்தி இன்னும் வீட்டு பாடமா கூட எழுதுவோம். போலாமா?